மல்லியோட நிலைமை நினச்சா ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குங்க. மல்லிக்கு வந்து என்னன்னா இப்படியாப்பட்ட ஒரு சோதனை வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்டுக்காக ஹெல்ப் பண்ண போய் இப்படி வந்து அவங்க வீட்டில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து ஏற்கனவே தெரில. அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஃப்ரெண்டை வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் வந்து மல்லி வந்து அந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து செஞ்சாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து மல்லிக்கு வந்து அப்படியே வந்து ஆப்போசிட்டாக வந்து நடந்துருச்சு. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லியோட அண்ணி வந்து சும்மாவாக இருப்பாங்க? கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே வந்து அவங்க அப்பா அம்மா, மல்லிக்கு வந்து அப்பா அம்மா இல்லாமல் வந்து அவங்க அண்ணன் வீட்டில் தான் வந்து தங்கியிருக்காங்க. அந்த அண்ணன் வீட்டில் வந்து இருக்கிற அண்ணி வந்து வர்றவங்க வந்து அம்மா மாதிரி வந்து நினச்சி வந்து பழகியிருந்தால் வந்து பரவாயில்ல. அவங்களே வந்து இவங்கள வந்து நம்மக்கிட்ட வந்து தள்ளி விட்டு போயிட்டாங்களே அப்படின்றதுக்காக வந்து நினச்சி வந்து பழகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மல்லியோட அண்ணி வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ அந்த நகையோட வீட்டுக்குள்ளே வர்றதா வா, இல்லைன்னா வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து வராத அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியோட தங்கச்சி, அதுக்கப்புறம் மல்லியோட தம்பி, இவங்க எல்லாருமே 3 பேரையும் சேர்த்து வந்து வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. சரி ஓகே, மல்லியோட அண்ணன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லியோட அண்ணன் வந்து அந்த இடத்துல வந்து இல்லை. ஏன்னா வந்து மல்லியோட அண்ணன் வந்து மல்லியோட அண்ணிக்காக வந்து பொண்டாட்டி புருஷன் போல் அவங்க வந்து சைலண்ட்டாக வந்து என்ன சொன்னாலையும் வந்து அவனுடைய ஃப்ரெண்டுக்காக தான் வந்து அப்படி வந்து பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொண்டாட்டியை வந்து கண்டிச்சு வைக்க முடியல, ஒரு நல்ல காரியத்துக்காக தான் நான் வந்து பண்ணா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியல அந்த இடத்துல. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு பொண்டாட்டி தாசன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்து மல்லியோட அண்ணன் வந்து இருக்கார். சரி ஓகே, இப்போ வந்து மல்லி வந்து அடுத்து வந்து எங்கே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரியாது. ஏன்னா வந்து மல்லிக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் இருக்க போகிறாங்க. உடனே வந்து மல்லியோக்கு வந்து ஆறுதல் சொல்கிறதுக்கு வந்து யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லியோட தங்கச்சியும் மல்லியோட தம்பியும் தான் வந்து, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, நம்ம வந்து எதுனாலையும் வந்து பண்ணிக்கலாம், நீ வந்து கல்யாணத்தில் பண்ணது வந்து ஒரு எவ்வளோ பெரிய விஷயம், அதை வந்து இவங்க வந்து சிம்பிளாக வந்து எடுத்துகிட்ருக்காங்களே, அதுதான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியோட தம்பி வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு அந்த இடத்துல. வந்து அவங்களுக்கு வந்து அறிவே இல்லையா, நீ வந்து எவ்வளோ பெரிய விஷயம் வந்து பண்ணியிருக்க, ஆனால் வந்து அதை வந்து பொருட்படுத்தாமல் அவங்க வந்து இப்படி வந்து நம்மளை வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்களே, அது இல்லாமல் எனக்கு வந்து பயங்கரமாக பசிக்குதுக்கா, எனக்கு வந்து சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து அவங்க தம்பி வந்து பயங்கரமாக வந்து கதறி கதறி அழுறாரு. சரி ஓகே, இப்போ வந்து மல்லி வந்து அடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உனக்கு பசிக்குதாடா, சரி இரு நான் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்து வந்துடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் தாங்க வந்து இதில் வந்து ஒரு இது, விஜய்க்கு வந்து ஒரு பொண்ணு ஒன்று இருக்காங்க. அந்த பொண்ணு பேர் வந்து வெண்பா. வெண்பாவுக்கு வந்து எதானா ஒன்றுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்கள வந்து யாரையுமே வந்து விஜய் வந்து விடமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு, மல்லிக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து புதிய புதிய அப்டேட் எல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து தட்டி விட்டு போங்க. Bye bye, see you, tata.